உடையோரையும் கொடுக்கக்கூடியவர்களையும் நம்ம இணைத்து வைத்தாலே நம்மளுடைய செயல்கள் வந்து அங்க சக்சஸ் ஆகும். அதற்கான முயற்சிகளை நம்ம எல்லாரும் எடுக்கணும். எல்லாருக்கும் பணி இருக்கு, எல்லாருக்கும் வேலை இருக்கு, எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நம்ம அந்த ஒரு மணி நேரமாவது, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது நம் சமுதாயத்திற்காக ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை சிந்திச்சோம்னாலே நம்ம வந்து ஒரு வெற்றி, நம்மளுடைய வெற்றி வந்து அடுத்த தலைமுறையில் தான் தெரியும். ஏதோ நம்ம வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சோம், நாளைக்கே வந்து எல்லாரும் சக்சஸ் ஆயிருவாங்க, பொருளாதார ரீதியாக கல்வி ரீதியாக வளர்ந்துருவாங்க அப்படின்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க வேண்டாம். ஆனா இன்னைக்கு கல்வி ரீதியாக வளர்ந்தவங்க இஸ்லாம்னா என்னன்னு கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்போ அந்த கல்வியை வந்து சரியான கல்வியாக, மார்க்கத்தையும் உலக கல்வியையும் முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கல்வியாக நம்ம வந்து உருவாக்கணும். அப்படி இல்லாம நம்ம வந்து மார்க்க கல்வின்னு கொடுக்கிற இடத்துல உலக கல்வி தெரிய மாட்டேங்குது, ஆங்கிலம் சரியா தெரியல, அல்லது நவீன டிஜிட்டல் உலகத்தை பத்தி எந்த ஒரு விஷயமும் தெரியாம இருக்கக்கூடிய மார்க்க கல்விகளையும் சில மதரசாக்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து NCPRCங்கிற ஒரு அமைப்பு என்ன சொல்றான், மதரசாக்கள் வந்து ஒரு கல்வி நிறுவனங்களுக்கான தகுதியே இல்லைங்கிறான். அந்த அளவுக்கு சில இடங்கள்ல நடக்கிறதுனால அதை குறிப்பிட்டு அவன் வந்து ஒரு அறிக்கை தாக்கல் பண்றான் மத்திய மாநில அரசுகள்கிட்ட, நீங்க வந்து எந்த காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி மதரசாக்களுக்கு வந்து நிதி கொடுப்பதை நிறுத்துங்கள், இவர்கள் வந்து ஒரு கல்வி நிறுவனத்துக்கு உண்டான தகுதியே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு இது ஸ்பெசிபிக்கா அவங்களுக்கு உரிய ஒரு மருத்துவ வசதி செய்து கொடுக்கறது இல்ல, ஒரு பாத்ரூம் வசதி செய்து கொடுக்கறது இல்ல. பல மதரசாக்கள் பெரிய பெரிய கோடிக்கணக்கான பணங்களை வைத்திருக்கக்கூடிய ஜமாத்துகள் மதரசா நடத்துறதுக்கு பயப்படுறாங்க, நடத்த மாட்டேங்கிறாங்க. என்னன்னா எங்களால் நடத்த முடியாது, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், இவங்களுக்கு. ஆனா எத்தனை கோடி வச்சிருக்கியப்பான்னா பல கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்காங்க. சொத்தையும் காசையும் வச்சு நம்ம அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. எந்த ஜமாத்துல வந்து கோடிக்கணக்கான சொத்துகள் இருக்கோ அந்த ஜமாத்துல வட்டி 30,000 40,000 ரூபாய்க்கு வட்டி வாங்கி கெட்ட முடியாம தற்கொலை செய்யக்கூடிய குடும்பங்கள் இருக்கு. அப்போ இது வந்து ஒவ்வொரு ஜமாத்துக்கும் இது பொறுப்பு. ஒவ்வொரு ஜமாத்துக்கும் அந்த ஜமாத்துல நடக்கக்கூடிய அத்தனை தவறுகளுக்கும் அந்த ஜமாத்து தான் பொறுப்பு, அந்த ஜமாத் தலைவர்கள் நிர்வாகிகள் தான் பொறுப்பு. ஆனா அதை உணர்வதே இல்லை. அப்படின்னா ஏதாவது ஒண்ணுன்னா கேட்டோம்னா நாங்க நாளைக்கு பதில் சொல்லிக்கிறோம், ஏதோ பக்கத்து வீட்டுக்காரன் கேள்வி கேட்க போறான் நாளைக்கு பதில் சொல்ல போற மாதிரியா அல்லாட்ட பதில் சொல்லிக்கிறோம்னு சொல்லக்கூடிய ஜமாத் தலைவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்ப இந்த நிலைமை மாறணும் அப்படின்னு சொன்னா அதற்கான முயற்சிகள்ல நம்மளும் ஈடுபடணும். நம்ம வந்து ஜமாத்தை விட்டு விலகி இருந்துட்டோ அல்லது ஜமாத்துகளுக்கு உரிய நேரத்தில் சரியான ஒரு அதாவது யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம போய் சொன்ன உடனே வாங்க தம்பி நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்டுக்கிறோம்னா எந்த ஜமாத் தலைவரும் கேட்க மாட்டான். முதல்ல எடுத்தோடனே நீ இந்த ஜமாத்துல இருக்கியான்னு கேட்பான். இல்ல நீ பெண் வீட்டு உறவு, இந்த ஜமாத்துக்கு உனக்கு சம்மந்தம் இல்லாமா, நீ கணக்கு கேட்டீங்கன்னா இந்த ஜமாத்துக்கே நீ ஜமாத்திலே சேர்க்க மாட்டோம்மா, இது எல்லாம் நடக்கும். ஆனா நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருப்போம். கண்டிப்பா ஒரு நாள் அவனுக்கு இல்லாட்டாலும் அடுத்த தலைமுறையில வரக்கூடிய அந்த ஜமாத்து நிர்வாகிகளுக்கு உருப்படியான சில விவரங்கள் தெரியும். அப்படி விவரங்கள் தெரியும் பொழுது அதுல ஏதோ ஒரு 10 ஜமாத் இந்த நம்மளுடைய அந்த முயற்சிகளை வந்து அவங்க கையில் எடுத்தாலே இந்தியாவில் பாதி நம்ம வந்து சக்சஸ் பண்ணிடுவோம். இப்ப அரசாங்க வேலையில வந்து இந்தியா முழுக்க வந்து ஒரு 3% தான் இருப்பாங்க அரசாங்க வேலையில. ஆனா அந்த அரசாங்கம் தான் இன்னைக்கு இந்தியாவை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. அப்போ அந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அந்த 3% நபர்கள் இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய சட்டங்களும் திட்டங்களும் தான் நிறைவேற்றப்படுது. அப்படிங்கும்போது அப்போ நம்ம சமுதாயத்துல ஒரு 3% படிச்சா போதும். 3% இஸ்லாமிய மற்றும் உலக கல்விகள் தெரிந்த ஆலிம்களாகவும், ஆலிம் டாக்டர், ஆலிம் IAS, ஆலிம் இன்ஜினியர், ஆலிம் இப்படி ஒவ்வொருத்தரா கட்டட கலைஞர் கூட ஆலிமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த சமுதாயம் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 70% பொருளாதாரத்தையாவது தன்னிறைவு அடைந்த ஒரு சமுதாயமாக மாறும். அதற்கான வேலைகளில் நம்ம ஈடுபடணும் அதிகமாக. மேலும் வந்து முஸ்லிம் பெண்களுக்கான சமூக பாதுகாப்பை வந்து நம்ம அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கை தொடர்ந்து இருக்கு. ஆனா எல்லா அமைப்புகளும் இருக்கிறாங்க, எல்லா கட்சிகளும் இருக்கிறாங்க. ஆனா 1942ல என்ன நடந்ததோ அதே தான் 2014லயும் நடந்துகிட்டே இருக்கு. நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் சொல்றாங்க, இந்த சமுதாயத்தினுடைய மார்க்க கல்வி கடித்த பெண்கள் கூட மாற்று மத சகோதரரோடோ அல்லது மாற்று மத நண்பர்களோடோ வந்து கலந்து போகக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஏற்படுது. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஒரு திருமணம் அப்படின்னா எதற்காக பண்றோம், ஏன் பண்றோங்கிற அந்த ஒரு நிலையை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு ஒரு மையம் உருவாக்கணும். அதாவது சட்ட ரீதியான உரிமைகளை வந்து பெண்களுக்கான உரிமைகளையும் ஆண்களுக்கான உரிமைகளையும் விளக்கக்கூடிய ஒரு ஆர்பிட்ரேஷன் மையம் வந்து உருவாக்கணும். அதுல வந்து அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும். இப்ப திருமணம் ஆகுது, இவங்க குறிப்பிட்ட இந்த நேருக்கு வந்து திருமணம் அப்படின்னு சொன்னா ஒரு 10 நாள் அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன கவுன்சிலிங். எப்ப கணவன்னா என்ன, மனைவினா என்ன, ஏன்னா இவ எல்லாருமே வந்து ஒரு கற்பனையிலே தான் திருமணம் நடக்குது. அப்ப அந்த கற்பனையில திருமணம் நடக்கும்போது அவனோட எதிர்பார்ப்புகள் ஃபெயிலியர் ஆகும்போது அவன் என்ன நினைக்கிறான், இது வந்து வேண்டாம், நம்ம முடிச்சுக்கிட்டு அடுத்த லைஃபுக்கு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறான். இல்ல இந்த பிரச்சனையே எனக்கு வேண்டான்ட்டு வெளியே போயிடுறான். அப்போ இது மாதிரி இல்லாம உன்னுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருந்தாலும் உன் மனைவிட்ட வந்து எந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம் இருக்கோ அதை கொண்டு நீ வந்து சந்தோஷப்பட்டுக்கோ, அதை கொண்டு அவங்களுக்கான உரிமைகளையும் அவங்களுக்கான தேவைகளையும் நீ நிறைவேற்றி கொடுக்கும் பொழுது அவங்க உன்னோட வந்து சரியான முறையில் இருப்பதற்கும் சரியான முறையில் நடப்பதற்கும் அதற்கான முயற்சிகளை அவங்களும் எடுப்பாங்க. நம்ம வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் வெளியில இருக்கும், அதை கொண்டு வந்து முழுமையா வீட்டுல சண்டை போடுறது, இல்லைன்னு சொன்னா வீட்டுல இருக்கிற பிரச்சனையை கொண்டு வெளியில வந்து எந்த வேலையும் செய்யாம உட்காந்துக்கிறது. அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நிறைய சகோதரர்கள் சொல்றாங்க, பாய் வீட்டு பிரச்சனையே தீர்க்க முடியல, எங்க பாய் நாட்டுக்கெல்லாம் நம்ம செய்ய முடியும். சமுதாயத்துல வந்து செய்யணும்னு நினைக்கணும், அவ்வளவுதான். அது தானா நடக்கும். நம்ம செய்யணும் ஒரு விஷயத்தை, இந்த சமுதாயத்திற்காக நாம் ஏதாவது செய்யணும்னு முயற்சி எடுத்தோம்னா அந்த முயற்சிக்கு கண்டிப்பாக தோல்வி கிடையாது. நீங்க வந்து எடுக்கிற முயற்சி ஒருவேளை உங்களுடைய அந்த முயற்சி தோல்வி அடையலாம், ஆனா இதனுடைய தொடர்ச்சி இப்ப இஸ்லாமிய கூட்டமைப்பு IFTN, Islamic federation of தமிழ்நாடுனுடைய பலன் வந்து இப்ப கிடைக்காது. ஒரு 10 வருஷம் ஆகலாம், 20 வருஷம் ஆகலாம், இன்னும் 50 வருஷம் கூட ஆகலாம். ஆனா இந்த அமைப்பு யார் இருந்தாலும் இல்லாட்டாலும் தொடர்ந்து நடைபெறணும். அதற்கான முயற்சிகள்ல அடுத்தடுத்த சமுதாயத்தை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த ஒற்றுமைங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிற வரைக்கும் தான் இந்த சமுதாயத்தை ஓரளவாவது பாதுகாக்க முடியும். இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் நீங்க ஒற்றுமையா நம்மளை ஒற்றுமையாக்குறதுல அவன் ரொம்ப துடிப்பா இருக்கான். ஆனா நம்ம இன்னும் வந்து ஒற்றுமை அடைகிறத பத்தி சிந்தனையே இல்லாம இருக்கும். அரசாங்கம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையும் நீங்க எல்லாரும் ஒன்னா வாங்கடா நான் தர்றேங்கிறான், இல்ல தந்துதான் ஆகணும், வேற வழி இல்லைங்கிறான். இன்னைக்கு விவசாய சட்டத்தை போட்டான் ஈஸியா, அந்த 3 சட்டங்களில் ஒரு புள்ளியை மாற்ற முடியாதுன்னு சொன்ன இதே அரசாங்கம் 3 சட்டத்தையும் தூக்கி மாத்தி தூக்கி கீழே போட்டுட்டு உட்கார்ந்துருக்கான். ஆனா இன்னைக்கு நமக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட, இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட முத்தலாக் சட்டமா இருக்கட்டும், அதே போல பொது சிவில் சட்டத்தினுடைய முயற்சியாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை அவங்க தொடர்ந்து செய்துகிட்டே இருந்தாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் அதுல வந்து அவங்க சக்சஸ் பண்ண முடியல. பட் ஆனா அவங்களோட முயற்சியில தொடர்ந்து இருந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 100 வருஷமாக அவங்களுடைய முயற்சியினுடைய வெளிப்பாடாக இன்னைக்கு வந்து பல சட்டங்களை நேரடியாக இயற்றிக்கிட்டே வராங்க. வக்ஃபு சட்ட திருத்தமாக இருக்கட்டும், அதே மாதிரி முத்தலாக் சட்டம், பொது சிவில் சட்டம், இது மாதிரியான பல சட்டங்களை வந்து தொடர்ந்து இந்தியாவுல வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடந்துகிட்டே இருக்கு. அப்ப நம்ம அந்த விஷயங்களை வந்து முன்னெடுக்கணும். முன்னெடுக்கிறதுக்கு தேவையான ஒரு ஒற்றுமைங்கிற ஒரே கான்செப்ட்ல நம்ம எடுத்தா மட்டும்தான் 2018 தூத்துக்குடியில பொது சிவில் சட்டத்துக்கு எதிராக ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நம்ம வந்து அரசாங்கத்துக்கு அனைத்து விஷயங்களையும் நம்ம எதிர்த்து தெரிவிச்சிருந்தோம், எதிர்ப்பு தெரிவிச்சோம். அதே மாதிரி கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுக்குறோம். இது மாதிரியான நிகழ்வுகளை நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். இந்த கூட்டமைப்பு சார்பாக அப்படிங்கும்போது குறைந்தபட்சம் நம்ம வந்து ஒரு 5000 பேர் 10,000 பேரை மிக இலகுவாக திரட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை வருது. இந்த நேரத்துல இந்த 95 2013 இந்த வக்ஃபு சட்டமே நமக்கு வந்து போதலை அப்படின்னு சொல்லி பல வக்ஃபு நிறுவனங்கள்ல இருக்கிற வக்ஃபு சொத்துக்களை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்துட்டு அதையும் வீக்கர் செக்ஷனுக்கு கொண்டு நிப்பாட்டுற மாதிரி வக்ஃபு வாரியத்திற்கு அதிகாரமே கிடையாது, வக்ஃபு வாரியத்தினுடைய அதிகாரத்தை கலெக்டருக்கு, மாவட்ட கலெக்டருக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை முன்முயற்சி எடுக்கிறாங்க. இப்ப அதை எதிர்த்து பல அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகள் எல்லாமே எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் கூட அது சட்டமாக்கப்படவில்லையே தவிர JPC எனக்கூடிய பாராளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியில அவன் அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜெகதாம்பாள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, யார் என்ன கருத்து தெரிவிச்சாலும் நாங்க அதை நிறைவேற்றுறதுக்கு தேவையான முயற்சி எடுப்போங்கிற அளவுக்கு அந்த குழுவினுடைய தலைவரே சொல்றாங்கன்னா அப்ப எந்த முயற்சியில இவங்க வந்து இறங்கியிருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இது 21ல வந்து இந்த தனிநபர் மசோதா தாக்கல் செய்யப்படுது. தனிநபர் மசோதா தாக்கல் செய்யப்படும் போது அந்த கூட்டமைப்பு சார்பாகவும் சரி, தமிழ்நாடு வக்ஃபு மீட்பு குழு சார்பாகவும் சரி, ஒரு கடிதம் வந்து நம்ம அப்போ வந்து அனுப்புறோம். அப்போ சில எம்பிக்கள்கிட்ட நம்ம இது சம்பந்தமா கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை 2:30க்கு தான் பார்லிமெண்ட் செஷன்ஸ் வந்து ஆரம்பிக்கும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, வெள்ளிக்கிழமை வேண்டும் என்று 2 மணிக்கே அன்னைக்கு பார்லிமெண்ட் செஷன்ஸ் ஆரம்பிச்சு உடனடியாக இந்த தனிநபர் மசோதாவை எதிர்ப்பு இல்லாம ஓகே பண்ணிட்டாங்க. ஆனா அன்னைக்கு அவங்க எதிர்ப்பு இருந்திருந்தாலும் கூட பாஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தாலும் அப்படி இருந்து எதிர்ப்புங்கிற அந்த வார்த்தையை அங்க பதிவு செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்றாங்க. இன்னைக்கு எப்படி ராகுல் காந்தி மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணிடுறாங்கன்னு கதறாரோ அதே மாதிரி ஆளே இல்லாம சில சட்டங்களை பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. இது மாதிரி பல சட்டங்கள் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வர முடியாததுக்கு ஒரு முக்கியமான காரணம், ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் ஆதரவு தருவாங்களா மாட்டாங்களாங்கிற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு. அதுலயும் வந்து அவங்க எம்பிக்களே ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க, இந்த மாதிரி இதை வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி கொண்டு போகணும்னு. அப்போ நாளைக்கு இந்த சட்டம் ஒருவேளை வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால், ஏன்னா அதை கொண்டு வருவோங்கிற அமித்ஷாவும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, பொது சிவில் சட்டத்தையும் கொண்டு வரணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. முதல்ல பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும்னா அவன் முதல்ல ஒரு சுடுகாடுக்கு முதல்ல முயற்சி பண்ணட்டும். இடுகாடா சுடுகாடான்னு முடிவு பண்ணாலே அவங்கள பாதி பேர் செத்து போயிடுவான் சண்டை போட்டு. இவன் தீ எரிக்கணும்னாலும் சரி அடக்கணும்னாலும் சரி, அடக்கிறதுக்கு பாதி பேர் ஒத்து வர மாட்டான், எரிக்கிறதுக்கு பாதி பேர் ஒத்து வர மாட்டான், பலி கொடுக்கறதுக்கு பாதி பேர் ஒத்து வர மாட்டான், பலி கொடுக்க கூடாதுங்கிறதுக்கு பாதி பேர் ஒத்து வர மாட்டான். அப்போ இந்த ரெண்டு சிஸ்டத்திலையுமே அவங்க அதுல அது வந்து, ஆனா அவங்களுடைய முழு கான்செப்ட் என்னன்னா, இஸ்லாமியர்களை இதன் மூலமாக ஏதாவது ஒரு வகையில தண்டிச்சிருவோமா. இப்ப எப்படி முத்தலாக்க வந்து ஒரு முத்தலாக்குங்கிறது வந்து ஒரு இரண்டு நபர்களுக்கு உள்ள இடையே உள்ள ஒரு விஷயம். அது நாளைக்கு அவங்க சேரலாம், சேராம போலாம், இன்னைக்கு அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். இப்ப இடையில கூட நீயா நானான்னு ஒரு ப்ரோக்ராம் பார்த்தேன், அதுல கூட அந்த ஒரு பெண் வந்து மிக தெளிவா சொல்லுது, அன்னைக்கு நான் பிரிந்த நேரத்தில், அது இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு இருக்கும், 45-50 வயசு இருக்கிற பெண்மணி சொல்லுது, அன்னைக்கு என் குடும்பத்தாரெல்லாம் இவன்லாம் யாரு, இவன் கூட எல்லாம் நீ வாழ போறியான்னு என்னை பிரிச்சுட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு நான் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன், என் புருஷன் ஏத்துக்கிட்டான், ஆனா அவருக்கு வேற கல்யாணம் முடிச்சிட்டாரு அப்படிங்கிற. ஆனா ஒரு காலகட்டத்துல வந்து ஒரு வெறுப்பு வரும், அதை வந்து அப்படியே கிரியேட் பண்ணிடாம அதை ஆற போட்டாலே, இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த சமரச முயற்சிக்கு ஈடுபட்டாலே வந்து சக்சஸ் ஆயிரும். ஆனா வந்து இந்த மாதிரியான நேரங்கள்ல இவங்க வந்து அப்படியே உடனடியாக ஒரே முடிவு எடுத்து பிரிஞ்சிட்டு அப்புறம் திருப்பி தனிமையில இருக்கும் பொழுதுதான் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அதனுடைய வலி புரியும். சேர்ந்து இருக்கும் போது புரியாது. இன்னைக்கு நான் வெளியில வேலையை பார்த்துட்டு நேரா வீட்டுக்கு போனா சாப்பிட்டு வந்துடலாம். வீட்டுல ஆள் இல்லைன்னா தெரு தெருவா ஹோட்டல்ல சாப்பிடணும். வீட்டுல வந்து ஒத்துக்கடலை, வீட்டுல வந்து மனைவி வந்து நம்மளோட இல்லை அப்படின்னு சொன்னா நம்மளுடைய நிலை என்னன்னு நம்மளும் யோசிச்சு பார்க்கணும். நம்மளுடைய அழுத்தங்கள் அனைத்துமே வந்து தீர்ப்பதற்கான இடம் வீடுதான். அப்ப அதுலயும் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இது மாதிரியா பல விஷயங்களை நம்ம வந்து எடுத்து இது பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் அந்த கடைசியா வந்து திரைப்படத்துறையினர் தொடர்ந்து திரைப்படத்துறையினர் வந்து இஸ்லாத்துக்கு எதிரான பல விஷயங்களை அதாவது அவங்களுக்கு தெரியுதா தெரியலையா அப்படிங்கிற ஒரு விவரமே நமக்கும் தெரிய மாட்டேங்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஒரே புடியில நிக்கிறாங்க. இஸ்லாம் அப்படின்னு வார்த்தை வந்துட்டாலே வந்து இவங்க வந்து தீவிரவாதிகள்னோ பயங்கரவாதிகள்ங்கிற மாதிரியோ, அதே மாதிரி தலித்துகள், மற்ற சமுதாயத்தை சேர்ந்த பழங்குடியினர், மலைவாழ் மக்களை வந்து நக்சல் பாரின்னு ஒரு முடிவு எடுத்துறான். அப்ப அந்த முடிவுல வந்து மிக அவங்கள வேண்டுமென்றே தள்ளக்கூடிய பல நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து இந்த சமுதாயத்தையும் இந்த ஒற்றுமையையும் நம்ம வந்து எந்த அளவுக்கு வலியுறுத்தி இந்த ஜமாத்துகள்ல கொண்டு போய் சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு இன்னும் வீரியமாக இந்த கூட்டமைப்பு வலுவாக செயல்படும். உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேணும், எங்க ஊர்ல வந்து ஒரு கூட்டம் போடுங்க, எங்க ஊர்ல வந்து ஒரு சில நிகழ்வுகளை நடத்தித்தாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன ஒத்துழைப்பு வேணுமோ அதை நம்ம கிட்ட சொல்லுங்க, அந்த ஒத்துழைப்பை ஏற்படுத்துவோம். உங்கங்க ஊர்களில் வந்து ஒவ்வொரு அமைப்புகள் வந்து நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. அந்த அமைப்புகள்ல வந்து இஸ்லாமிய கூட்டமைப்பை அறிமுகப்படுத்தி உங்களுக்கு பொறுப்புல இருக்கிறீங்கன்னு சொன்னா பொறுப்புல வந்து ஒரு விசிட்டிங் கார்டு அடிச்சுக்கோங்க. விசிட்டிங் கார்டு அடிச்சு கொண்டே கொடுங்க. கொடுத்து இந்த அமைப்பை வந்து அந்தந்த பல கூட்டமைப்புகள் வச்சிருக்காங்க, அனைத்து சமுதாய கூட்டமைப்பு அப்படி இப்படி நிறைய வச்சிருக்கிறாங்க. அது போக வந்து இந்த இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், கலெக்டர் அலுவலகத்துல நீங்க போய் ஒரு மனு கொடுக்கணும். நம்ம ஏற்கனவே அந்த கூட்டமைப்புல வந்து வாட்ஸ்அப் குழுல போட்டிருந்தோம். கலெக்டர் ஆபீஸ்ல போயிட்டு எஸ்எம்சின்னு இருக்கு, அதாவது ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி. இது வந்து ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒவ்வொரு ஏரியாவிலையும் இருக்கு. ஆனா இது பத்தி யாருக்காவது தெரியுமான்னா தெரியாது. வெளியில இருக்கக்கூடிய நபர்கள் அந்த ஸ்கூல் நிர்வாகத்தை பண்ண முடியும். ஒரு மாநகராட்சி ஸ்கூல் இருக்குல்ல, மாநகராட்சி ஸ்கூல்ல கண்ட்ரோல் ஹெட்மாஸ்டரா இருந்தாலும் கூட எஸ்எம்சி அப்படிங்கிற அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி கலெக்டர் மூலமா நியமிக்கப்படுது. அப்போ அந்த கலெக்டர் மூலமாக மாநில கமிட்டி, மாவட்ட கமிட்டின்னு இருக்கு. அதுல இந்த இஸ்லாமிய கூட்டமைப்பை இணைக்க சொல்லி கேளுங்க. பேரிடர் மீட்பு குழு இருக்கு, அதுல இணைக்க சொல்லி கேளுங்க. கலெக்டர்கிட்டையும் எஸ்பிட்டையும் மனு கொடுங்க. சமாதான கூட்டங்கள் அங்கங்க நடைபெறும் சில விஷயங்களுக்காக. அப்ப இந்த நம்ம கார்டுகளை கொடுத்து வச்சிருந்தோம்னா, இந்த லெட்டரை நம்ம கொடுத்து வச்சிருந்தோம்னா அவங்க நம்மளை அழைப்பாங்க. அந்த சமாதான கூட்டங்கள்ல நம்மளுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ண முடியும். நிறைய இடங்கள் நம்ம மக்கள் போறதே இல்லை. ஒரு அது ஏதாவது ஒண்ணுன்னா அது அரசாங்க பிரச்சனை, நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. இது வந்து கலெக்டர் பிரச்சனை, நமக்கு சமூக பிரச்சனை, அது நமக்கு சம்பந்தம் இல்லை இப்படின்னு போகாம அடுத்தவங்களுக்கு நடுநிலையாக தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரே இடத்துல நம்ம மட்டும்தான் இருக்கோம். வேற எவனாலையும் அப்படி ஒரு தீர்ப்பை சொல்ல முடியாது. ஒண்ணு அவன் சமுதாயத்துக்கு சார்பா சொல்லுவான், இல்ல அவன் ஜாதிக்கு சார்பா சொல்லுவான். அப்படி இல்லாம ஒருத்தனால இன்னைக்கு தலைகீழ நின்னாலும் திருமாவளவனால அந்த கட்சி அந்த ஜாதியை விட்டு வெளியே போக முடியல. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியால அந்த ஜாதியை விட்டு இன்னும் வெளியே போக முடியல. அதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அவங்களால அதைத்தான் செய்ய முடியும். நம்மளை பொறுத்தளவுல நமக்கு தேவரும் ஒண்ணுதான், பல்லரும் ஒண்ணுதான், பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியரும் ஒண்ணுதான். நமக்கு அதுல வந்துட்டு எந்த மாற்றம் கிடையாது. எல்லோரும் மனிதர்கள் அடிப்படையில் நம்ம வந்து நியாயமான ஒரு தீர்ப்பை நம்ம வழங்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த சமாதான கூட்டங்களுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு, பேரிடர் மீட்பு குழு போன்ற விஷயங்கள்ல வந்து இஸ்லாமிய கூட்டமைப்பை நீங்க சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் கலெக்டர் ஆபீஸ்ல, எஸ்பி ஆபீஸ்ல கொடுங்க. அதன் மூலமாக நம்ம கூட்டமைப்பு அரசாங்கத்திற்கும் போய் சேரும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லி இன்ஷா அல்லாஹ் நேரம் குறைவா இருப்பதால் இன்ஷா அல்லாஹ் துவா பண்ணுங்க. நம்ம தொடர்ந்து வந்து இந்த விஷயங்களை வந்து எல்லாருக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். விடாம அதற்கான முயற்சிகளை நம்ம எடுத்தா மட்டும்தான் சக்சஸ் பண்ண முடியுங்கிறது உங்கள் கையில தான் இருக்கு. நம்ம முடிஞ்ச வரைக்கும் எங்க கூப்பிட்டாலும் வர தயாரா இருக்கும். நீங்க இத்தனாம் தேதி வாங்கன்னு சொன்னா மட்டும் போதும், நாங்க அந்த இடத்துக்கு வந்து உங்களுக்காக பணிகளை செஞ்சு கொடுக்கவோ நம்மளுடைய கூட்டமைப்பினுடைய கருத்துக்களை இங்க பதிவு பண்ணவோ நம்ம தயாரா இருக்கோம். நம்ம ஜெயினுதீன் பாய் தயாரா இருக்காப்புல, ஜாகிர் பாய் இருக்காப்புல, அந்தந்த ஊர் பகுதியில பக்கத்துல இருக்கிறவங்களும் அவங்கள வந்து மிக விரைவா வந்து நீங்க அணுகலாம். அவங்கள வந்து அழைச்சி அந்த கூட்டமைப்பினுடைய செயல்களையும் சொல்களையும் அங்க வந்து எடுத்து சொல்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரேன்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.